ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogனு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். ரெசிபி கிடையாது, ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓரியோவில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாமா? இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக கொடுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஓரியோ எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஓரியோ, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மில்க் பவுட்ரு இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஓரியோ பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லும் கட் பண்ணிவிட்டு நம்ம பவுலில் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும்னு நினச்சி வாங்கினேங்க. பட் குவான்டிட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் வேணுமா எக்ஸ்ட்ரா கூட ஒரு பேக்கெட் ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் பேபிஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கொடுங்க. சீரியஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ரிசல்ட்டு. இது மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பேக்கெட்டே உடச்சி வச்சாச்சு. இப்போ க்ரீம் எல்லாமே இருக்குது பார்த்திங்களா. இதை எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க Oreo பிஸ்கட் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அந்த பவுலில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு தனியாக பார்த்திங்கன்னா க்ரீம் எடுத்துடணும் நம்ம. அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம கொட்டிக்கலாம். கொட்டி முடித்ததும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இவ்வளோ பிஸ்கட் தான் இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு பத்து பிஸ்கட் கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள க்ரீமை ஃபுல்லு எடுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். நம்ம உள்ளே நடுவில் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த க்ரீமை இதில் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஓரியோ பிஸ்கெட்டில் உள்ள க்ரீமை ஃபுல்லும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பொறுப்பாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா Oreo பிஸ்கட் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. எனக்கும் என்னோடய தம்பிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் இந்த பிஸ்கெட்டு. ஏனே தெரிலங்க, இதில் உள்ள டேஸ்ட் அப்படியே ஆப்டாக ஒட்டிக்கிச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க பிஸ்கெட் எல்லாமே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பீஸாக கிட்ட இந்த மாதிரி நொறுக்கி நொறுக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு மிக்சியில் பார்த்திங்கன்னா அடியாகாது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே உடச்சி உடச்சி போட்டுக்கிறேன். ஸோ உங்கள் மிக்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட போட்டு அரைச்சிக்கலாம், நோ ப்ராப்ளம். எங்கள் மிக்சியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடியாகாது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம போட்டோம்னா சீக்கிரம் அரைஞ்சிரும். இது எப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி அரைக்கணும். எந்த இதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் பவுட்ரு மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வச்சுருக்க Oreo பிஸ்கெட் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு மிக்சியை பார்த்திங்கன்னா மூடி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா மையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா அதை நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சாஃப்டாக வரணும், அதனால தான். ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா மையாகவே அரைச்சிக்கோங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையே கிடையாது, இது மட்டும்தான். ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சூப்பராகவே அரைஞ்சிருச்சு. நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தேன், எனக்கு சூப்பராக அரைஞ்சிருந்துச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு பவுலில் பார்த்திங்கன்னா நம்ம கொட்டிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறேன்னு நான் பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. பவுட்ரு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்கள் பிஸ்கெட் பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், நிறையா பால்ஸ் வரும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மிக்சியில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அது லைட்டாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒட்டிக்கிடும். அதனால் நம்ம ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பிஸ்கெட்லேயும் பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கோங்க. அந்த பால் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கெட்டில் படுற அளவுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி ஃபுல்லும் கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கையால் பார்த்திங்கன்னா மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வேறு இந்த சோடா உப்பு உப்பு எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் பிஸ்கெட் அதோட க்ரீம் மட்டும்தான், மித்த எதுவுமே ஆட் பண்ண தேவையே கிடையாது. இதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையாலேயே பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அது பிசைய பிசைய பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. உண்மையாகவே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்துடும். ஒரு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு பால் மாதிரி வந்துடும். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு க்ளே மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். க்ரீம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த க்ரீமை தனியாக எடுத்து வச்சுட்டு மில்க் பவுட்ரு இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டே ஊற்றிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு நான் வச்சுருக்க ஸ்பூனாட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா அழுத்தி அழுத்தி அமுக்கி விட்டுக்கிறேன். அதில் உள்ள க்ரீமு, அந்த பால் பொடி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மில்க் இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. க்ரீம் பார்த்திங்கன்னா நமக்கு கட்டியாக இருக்கணும், தண்ணியாகிடக்கூடாது. ஏன்னா இதுதான் நம்ம நடுவில் வைக்க போகிறோம், அதனால தான். இப்போ இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க சாக்லேட் பேஸை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு ஒரு பாலித்தீன் கவருக்கு மேலே வச்சுருங்க. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு கவர் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் லாங்காக இருக்க கவர் எடுத்து அது மேலேயே வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த சப்பாத்தி பிசைவோம் பார்த்திங்களா, அது மாதிரி கொஞ்சம் நீளமாக பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். செம்ம ஈஸியான வேலை. ஒரு கால் மணி நேரத்தை சூப்பராகவே செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நெக்ஸ்ட்டு தடவை பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா கூட நீங்கள் பண்ணி சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீளமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க அந்த கி க்ரீம் இருக்குது பார்த்திங்களா, அந்த க்ரீம் எடுத்து இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா செட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்க போகிறோம். எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி விட போகிறோம். வேறு எந்த வேலையும் கிடையாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பூனை வச்சு லைட் லைட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீளமாக பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அமுக்கி அமுக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக மாறிடும். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா வச்சதுக்கப்புறம் லைட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கையாலே ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ ரோல் பண்ணும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இது ஒரு பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான பதத்தில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே பார்த்திங்கன்னா க்ரீம் தெரியுது இல்லையா, இந்த மாதிரி தான் நமக்கு தேவைப்படும். ஸோ இதை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த பவுலில் வச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே செட் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கையில் கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோல் பண்ணிங்கன்னா சூப்பராகவே வந்துடும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரோல் ஆகி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கேவும். ஸோ டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதோட ரெசிபி வந்து அவ்வளோதான் ஓவர் ஆயிடுச்சு. இதுதான் ரெசிபியேவும். இந்த மாதிரி சாக்லேட் பால் பார்த்திங்கன்னா ஓரியோவில் செஞ்சு பார்த்துருங்க. ஸோ ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் Oreo பிஸ்கெட் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த நட்ஸையும் கூட சேர்ந்து அரைச்சிக்கோங்க, நல்லா மையாக இருக்கணும். ஸோ அவ்வளோதான், டேஸ்ட் பார்க்குறது மட்டும்தான் வேலை. நானே பார்த்திங்கன்னா எப்படா டேஸ்ட் பார்ப்போம் அப்படிங்கிற ஆர்வமே எனக்கு வந்துருச்சு. ஸோ ஒன்று எடுத்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னும் கூட நம்ம பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்கே தோணுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சீரியஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி, என்னோடய தம்பி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி. ஸோ எல்லாருக்கும் ட்ரை பண்ண கொடுக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் மம்மி தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டாங்க. அதுக்கடுத்து தான் நான் சாப்பிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டே அவங்கள வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அவங்க ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சாக்லேட்டி ஃப்ளேவரில் அது ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி தான் ட்ரை பண்ணான். அவனும் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸே ஆடிட்டான். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஹாப்பி ஆகிட்டான். ஸோ நாங்களாம் பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணி இப்படி தான் உட்காந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பேபிஸ்க்கு எல்லாத்தையுமே கொடுங்க. செம்ம ஹெல்த்தியானது தான். ஸோ நம்ம வீட்டில் இருக்க பிஸ்கெட்டை வச்சு ஈஸியாக பண்ணலாம். அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான். எந்த ஒரு அடுப்பும் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. சட்டுன்னு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். என்னோடய பிரதரும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு அவனும் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை சொல்லிட்டான். அவ்வளோதான். அந்த பாலுக்கு பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து முடித்ததும் அடிதடி சண்டையே நடந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. இப்படி தான் பார்த்திங்கன்னா டே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி வித்தியாசமாக நம்மளும் செஞ்சு சாப்பிடும் போது நமக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் வரும். இப்படி தான் டே முழுக்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.